அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 6/8/2025 அருமையான விசு வாவசு வருடம் ஆடி மாதம் 21ஆம் நாள், அருமையான புதன்கிழமை. புதன்கிழமை இன்னைக்கு பெருமாளுக்கு உகந்த நாள். புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது, அதுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்கிறது. புதன்கிழமைகளில் முடிஞ்சால் மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுங்க. மீனாட்சி சொக்கநாதரை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அம்பாளை வழிபாடு பண்ணுங்கள், ரங்கநாதர் வழிபாடு பண்ணுங்கள், பெருமாளுக்கு துளசி கட்டி போடுங்க. பச்சை காய்கறிகள் வாங்கி பசுமாட்டுக்கு தானமாக கொடுங்கள். உங்கள் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். 10/8/2025 அன்னைக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்லோரும் குடும்பத்தோடு வந்து விடுங்கள். நம்முடைய தூய்மை காவலர்களுக்கு கௌரவிப்பு விழா மிக சிறப்பாக நடைபெறும். இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய நர்மதா முத்துரத்னம் தம்பதியருக்கும், அதே போல் நம் தம்பிரான்குடில் அறக்கட்டளையைச் சேர்ந்த அனைத்து அன்பர்களுக்கும் நான் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்துவோம். அதில் நமது கோவிந்தராஜ் நளினி தம்பதியருக்கும் நம் அலுவலகத்தில் உள்ள அனைவருமே இந்த விழாவுக்காக சிறப்பாக உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அனைவரும் சேர்ந்து ஊர் கூடி தேரெழுப்போம் வாருங்கள், மகிழ்ச்சியாக வாங்க. திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் 2:09 வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. பிற்பகல் 1:43 வரைக்கும் மூலம், அதன் பின்பு பூராடம். காலை 7:47 வரைக்கும் வைதிருதி naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகி குரு. அவயோக நட்சத்திரம் உத்ராடம், அவயோகி சூரியன். அதன் பின்பு விஸ்கம்பம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகி சனி பகவான். அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதிகாலை 1:36 வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பிற்பகல் 2:09 வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு கௌலவ கரணம் சனி பகவான். அன்பர்களே, அருமையான ஒரு பிரதோஷ தினம். முதன் முதலாக ஒரு பிரதோஷ தினத்தில் நம்ம மண் சிவ பூஜை செய்ய இருக்கிறோம். அதே போல் நம்ம ராமநாத சுவாமியை வணங்க இருக்கிறோம். ராமேஸ்வரத்தில் நம்மளை யாராவது சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு காலையில் 6 மணிக்கு வந்துருங்க. நம்ம 5ஆம் தேதி இரவே ராமேஸ்வரம் வந்துடுறோம். ராமேஸ்வரத்தில் தங்குறோம். 6ஆம் தேதி காலையில் பர்வத வர்தினியம்மன் உடனமர் ராமநாத சுவாமியை வணங்க இருக்கிறோம். அங்கே 12 ஜோதிலிங்கங்களில் ஒரு முக்கியமான ஜோதிலிங்கம் சேது மாதவ சேத்திரம். 5 மாதவ சேத்திரங்களில் அது ஒரு சேது மாதவ சேத்திரம். வாங்க, நாம் ஒன்றாக ராமேஸ்வரத்தில் சந்திப்போம். கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சுக்கிரன் குரு மிதுனத்தில், சூரியன் புதன் கடகத்தில், சிம்மத்தில் கேது, செவ்வாய் கன்னியில், சந்திரன் தனுசு ராசி மண்டலத்தில் இருக்கிறார். பிற்பகல் 1:43 வரைக்கும் பூராடத்தில் இருப்பார். அதன் பின்பு உத்திராடம் நட்சத்திரத்துக்கு மாறுறார். ராகு பூரட்டாதியில் பயணிக்கிறார். சனி பகவான் உத்திரட்டாதியில் பயணிக்கிறார். அன்பர்களே வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி.
ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில், மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.